Building doctor seal tape EJ என்பது பெரிய கட்டிடங்களில் அமைக்கப்பட்டிருக்கும் எக்ஸ்பான்ஷன் ஜாயிண்ட்டுகளில் வரும் நீர்க்கசிவுகள் வராமல் தடுக்கும் டேப் ஆகும். அதே நேரத்தில் அந்த கட்டிடத்தின் எக்ஸ்பான்ஷன் தடைப்படாமல் இருக்க பயன்படுத்தப்படும் ப்ராடக்ட் ஆகும். சுத்தம் செய்யப்பட்டு தயார் நிலையில் உள்ள மேற்பரப்பு ஈவனாக இருப்பது அவசியம். விரிசல்களின் இருபுறமும் மாஸ்கிங் டேப் ஒட்ட வேண்டும். Building doctor seal tape EJவை ஒட்ட வேண்டிய இடங்களில் மல்டிபர்பஸ் EPI apply செய்ய வேண்டும். அதன் மீது Building Doctor Seal Tape EJவை வைத்து அழுத்தும் போது அதில் இருக்கும் துளைகளில் வழியே வர வேண்டும். அந்த அளவுக்கு மல்டிபர்பஸ் EPI apply செய்வது அவசியம். Building doctor Seal Tape EJவை ஒட்டிய பிறகு மாஸ்கிங் டேப் பிரித்து எடுக்க வேண்டும். அதன் பிறகு 24 மணி நேரம் நன்கு உலரவிட வேண்டும். Building doctor Seal Tape EJவை ஒட்டிய பிறகு பாதிப்படையாமல் புரொடெக்ஷன் அல்லது மூவ்மெண்ட் பிளேட் அமைப்பது அவசியம். Building doctor Seal Tape EJவை கிடைமட்ட தளம் அல்லது செங்குத்து தளத்திலும் ஒட்டலாம்.